இல்லையா சில பேரை பார்த்தாலே நமக்கு பிடிச்சிரும் அப்படின்னு அது மாதிரி முரளி சுந்தரம் சாரையும் பார்த்தாலே நமக்கெல்லாம் பிடிச்சிடும் ஏன் பார்த்தாலே பிடிக்குது அப்படிங்கிறத வந்து அவரோட ப்ரொஃபைல் அனுப்பும்போது தான் புரிஞ்சுட்டேன் என்னன்னா அவர் அவரோட ப்ரொஃபைலில் வந்து ஹாப்பினஸ் கோச் அப்படின்னு போட்டுருந்தார் யாரு மகிழ்ச்சியை மற்றவர்களுக்கு கொடுக்குறார்களோ அவங்களை எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா அப்படி தன்னிடம் இருக்கும் மகிழ்ச்சியை தான் மட்டும் மகிழ்ச்சியா இருந்தால் பத்தாது இந்த உலகமே மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த உலகத்துக்கே மகிழ்ச்சியை கற்றுத்தருகிற பணியை கையில் தேர்ந்தெடுத்திருக்கிற பிஎன்ஐயின் சேர்மனாகவும் இருக்கிற திருமிகு முரளிசுந்தரம் சார் அவர்களை உங்கள் வளமான கரகோஷத்திற்கிடையே மேடை கழக்கிறேன் நெட்ஒர்க்கிங் ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசுவதற்காக பதினஞ்சு நிமிஷத்தில் காஃபி பிரேக் வரும் அதனால் கொஞ்ச நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு இந்த காஃபி பிரேக்கில் என்ன பண்ணலான்னு சொல்ல போகிறேன் அவ்வளோதான் வேறு ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் கிடையாது ஏன்னா காஃபி பிரேக் விட்டவுனே கடகடன் ஓடி போய் கப் எடுத்து காஃபி குடிக்கலாமா டீ குடிக்கலாமான்றதுக்கு பதிலாக அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் ஏன்னா நம்ம எல்லாருமே இந்த ரூமில் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கிற பலவிதமான நண்பர்கள் இந்த ரூமில் இருக்காங்க நிறைய பேருக்கு வந்து லாஸ்ட்டு லெவன் டுவெல் இயர்ஸாக வந்து பிஎன்ஏோட ஹெட் ஆஃப் இண்டியா ஆஃப் ட்ரைனிங்காக இருக்கிறதுனால நிறைய நெட்ஒர்க்கிங் எப்படி பண்ணணுன்ற கரிக்குலம் ட்ரைனிங் இதெல்லாம் இன்றைக்கி எழுதி உலகம் முழுக்க இப்போ இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜியை உலகம் முழுக்க இன்றைக்கி ஃபாலோ இருக்காங்க ஏன்னா அது நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருக்குதுன்னு தான் நான் நம்புகிறேன் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இன்சரெண்ட்டாகவே இருக்குது எப்படி நெட்ஒர்க் பண்ணணும்னு இன்றைக்கி அதனால் அதனால் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உங்ககிட்ட ஒரு மூணு சியும் மூணு எஸ்சியும் ஷேர் பண்ணுறேன் ஏன்னா நெட்ஒர்க் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்கிறேன் ஏன்னா இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கதையாக இருக்கலாம் நம்மளை மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஒரு நாள் ரோட்டில் நடந்து போய்ட்டு இருக்கும்போது ஒருத்தர் கல் உடைச்சிட்டு இருந்தார் அவரை போய் பார்த்து என்ன தம்பி பண்ணுற அப்படின்னா பார்த்தா தெரில இவ்வளோ வெயில் அடிக்குதே வேர்வை கொட்டுதே கல் ஒடச்சின்னு இருக்கேன் போயா அப்படின்னு சொல்லிட்டார் சரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நடந்து போகுமா இன்னொருத்தர் கல் உடைச்சிட்டு இருந்தார் நீ என்னப்பா பண்ணுற அப்படின்னா என் மேஸ்திரிங்க ஏதோ செவரு கட்டணுன்னாரு அதனால கட்டிகிட்ருக்கேன் போங்க சார் வெயிலாக இருக்குது அப்படின்ட்டு மூணாவது ஒருத்தர் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே அதே கல் உடச்சிட்டு இருந்தார் அவர்கிட்ட போய் தம்பி நீ நம்பா பண்ணுற அப்படின்னா சார் என் மேஸ்திரி சொன்னார் இந்த இடத்துல ஒரு பெரிய கோயில் கட்டுறாராம் நான் அந்த கோயில் கட்டுற பணியில் ஈடுபட்டிருக்கேன் சார் அப்படின்னு மூணு பேருமே ஒரே வேலையைத்தான் செய்கிறாங்க ஆனால் அந்த வேலையை எந்த பர்பஸ்க்காக எந்த கண்ணோட்டத்துக்காக செய்கிறோன்றதை பொறுத்து தான் நம்ம ஆக்சுவலாக அதில் ஆனந்தமாக இருக்க போகிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாேருமே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தினந்தூரம் தூங்கி எழுந்துக்கிறோம் போது இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோமா இன்றைக்கிட்டே நல்லா இருக்கா அப்படின்ற ஒரு சிந்தனையோடு எழுந்துக்கலாம் இன்னொரு ஆங்கிளில் எப்படி எழுந்துக்கலாம் அப்படின்னா என்னால் பத்து பேர் நல்லா இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும் நம்ம எழுந்துக்கலாம் ஏன் இதை உங்ககிட்ட சொல்ல வரேன் இந்த கதையை அப்படின்னா நெட்ஒர்க் பண்ணணும் இப்போ எல்லோரும் போய் பண்ணுவீங்க நானும் வந்து பல வருஷமாக பல ஈவெண்ட்டில் நெட்ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் டெய்லியும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் என்னோடய ஜாம்பவான் அண்ணாலாம் இங்கே உட்காந்துருக்காரு இருக்காரு நிறைய பேர் இங்கே வருவாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நிறைய பேருக்கிட்டையும் நம்ம தெரிஞ்சுக்க தான் போகிறோம் எப்படி நெட்ஒர்க் பண்ணலாம் எப்படி சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு எல்லாரும் பண்ணுறது என்ன அப்படின்னா நெட்ஒர்க் பண்ணணும் அப்படின்னா லைஃபுக்கு எப்படி ஒரு பர்பஸ் இருக்கணுமோ அதாவது இரிட்டேட்டடோட ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் இல்லை ஒரு பர்பஸோட பிஸ்னஸ் பண்ணலாம் மீரா மேடம் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பர்பஸ் இருக்கணும் நாலு பேருக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறது அதே மாதிரி தான் நெட்ஒர்க்கிங்க்கும் ஒரு பர்பஸோட நெட்ஒர்க் பண்ணுங்க நான் போனேன்னா காஃபி பிரேக்கில் வந்து எதுவுமே ஒரு பண்ணக்கூடாத ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பாக்கெட்டில் கையை விட்டு சார் என்னங்க சார் பண்ணக்கூடாதது நெட்ஒர்க்கிங்கில் என்ன அப்படின்னா இப்படி கார்டு கொடுக்கறது ஏன்னா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கார்டு எங்கிட்ட இருக்குது நீங்களும் நிறைய ஈவெண்ட்டுக்கு போய் காடு காடாக கலெக்ட் பண்ணுவீங்க நீங்களே உங்களுடைய ஹார்ட்டை தொட்டு சொல்லுங்கள் அந்த காடெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் டஸ்ட் பின்னுக்கு போயிடும் கரெக்டு தானே ஸோ எது பண்ணக்கூடாது நெட்ஒர்க்கிங் ஏன்னா காஃபி பிரேக் உடனே நம்ம நிறைய பேரை பார்க்கணும் பேசணுன்ற ஆர்வத்தோடு இருப்போம் ஆனால் நிறைய பேர் பண்ணுற முக்கியமான ஒரு தவறு என்னென்னா காடை கொடுக்கறது காடே கொடுக்கக்கூடாது இப்போ நீங்கள் கேட்பீங்க சார் அப்படி எப்படி சார் எப்படி தான் சார் தெரிஞ்சுக்கிறது அதுக்கு தானே சார் வந்திருக்கோம் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கெல்லாம் வந்திருக்கோம் நிறைய விஷயத்த கற்றுக்க போகிறோம் நிறைய பேரை பார்க்குறோம் ஏன்னா நெட்ஒர்க் இருந்தால் தானே வாழ்க்கையில் முன்னேற முடியும் ஏன்னா வாழ்க்கையில் முன்னேற அத்தனை பேர்கிட்டையும் கேட்கலாம் இன்றைக்கி வந்து பேசினா அத்தனை பேர்கிட்டையும் கேட்டிங்கன்னா அவங்க எல்லோரும் சொல்கிற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா நெட்ஒர்க் பண்ணதுனால தான் என்னுடைய பிஸ்னஸ் என்னால் க்ரோ பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நெட்ஒர்க் பண்ணி தான் ஆகணும் ஆனால் எப்படி பண்ணுறது ஸோ முதல் ஸ்டெப் என்ன பண்ணணுன்னா நீங்கள் காஃபி பிரேக்கில் ஃபஸ்ட்டு வந்து கான்டாக்டை பில் பண்ணுறதுக்கு கனெக்ஷனை பில் பண்ணணும் ஃபஸ்ட்டு கனெக்ஷன் தான் பில் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா அறிமுகமாகும் போது எடுத்த உடனே வந்து நான் யார் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதிங்க சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்கள் லைஃப்லேயோ இல்லை உங்கள் பிஸ்னஸ்லேயோ உங்களுடைய கோல் என்ன இப்போ உங்கள் பிஸ்னஸில் என்ன சார் சேலஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு கேள்விகள் கேளுங்கள் ஏதோ இங்கே இருக்கிற கேள்வி தான் உங்கள் கோல் என்ன எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க இல்லை இப்போ உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருக்கா லைஃப்லையோ பிஸ்னஸ்லேயோ ஃபஸ்ட்டு அதை சொன்னீங்கன்னா அவங்க பேச ஆரம்பிப்பாங்க அவங்க பேசுகிறத காது கொடுத்து ஃபுல்லாக கேளுங்க அவசரப்பட்டு ஆர்வ ஆர்வக்கோளாகலாம் எடுத்து கொடுத்துறாதீங்க முதல் தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே முடிவு பண்ணிடணும் பேசும்போது தெரிஞ்சிடும் இவங்க கூட நெட்ஒர்க் பண்ணலாமா வேணாமான்னு சில பேர் வந்து பேசிக்கிட்டே வர இருப்பாங்க அதையும் நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ண தெரியணும் ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அந்த ஒரு கேரிங் இருக்கணும் உங்ககிட்டந்து அவங்களுடைய கோல்ஸ் என்ன அவங்களுடைய சேலஞ்சஸ் என்ன அதை உங்களால் சால்வ் பண்ண முடியுமான்றதுக்கு ஐடியாஸை கொடுங்க அதுக்கப்புறமா சார் நீங்கள் யார் சார் அப்படின்னு அவங்க கேட்கணும் அவங்க கேட்டதுக்கப்புறம் சார் உங்கள் கார்டு கிடைக்குமா அப்படின்னு அவங்க கேட்டதுக்கப்புறமா தான் கார்டு கொடுக்கணும் இதுதான் வந்து நெட்ஒர்க்கிங் பண்ணும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சி ஃபஸ்ட்டு கேர் அவங்கள பற்றி கொஞ்சம் கேர் ஜெனுவினானு ஹார்ட்லேருந்து வர ஒரு கேராக இருக்கணும் ஏன்னா நெட்ஒர்க் பண்ணணுன்னா ஒரு பர்பஸ் போகணும் அது ஹார்ட்லேருந்து வரணும் நான் சும்மா கார்டை கலெக்ட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தப்பை எல்லோரும் பண்ணுவாங்க என்ன தெரியுமா காடை கொடுக்குறது ரெண்டாவது தப்பு அடுத்த செகண்ட் நீங்கள் அப்படி டிவியில் குடிச்சி வர்றதுக்குள்ளே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கோம் அப்படியே கம்பெனி ப்ரோஷரு ப்ராடக்ட் ஃப்ளையரு இதெல்லாம் உடனே அனுப்பிச்சி விட்ருவேன் என் என் மொபைலில் அவ்வளோ பிளாக் நம்பர் இருக்குது என் மொபைலில் ஏன்னா ரெண்டாவது தப்பு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த ரூமில் இருக்கும்போது யாருக்குமே இந்த ரூமில் இருக்க யாருக்குமே டோன்ட் செல் யாருக்குமே எதையும் விற்காதீங்க உங்களுடைய ப்ரோஷரோ உங்களுடைய ஃப்ளையரோ நீங்கள் பண்ணக்கூடாது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது சி என்னன்னா கனெக்ட் பண்ணணும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் தேர்ட்டி இந்த ஸ்ட்ராட்டர்ஜியை ஞாபகம் வச்சுக்கோங்க இது ரொம்ப ஈஸி ஞாபகம் வச்சுக்கிறது டுவெண்ட்டி ஃபோர்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அதாவது நாளைக்குள்ளே அவங்க கூட பர்சனலாக கனெக்ட் பண்ண முடியுமா சார் நேற்று நான் உங்களை இந்த இந்த ஸ்ட்ராட்டர்ஜி மீட்டிங்கில் சந்தித்தேன் உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு எந்த மீடியாவில் அதாவது எந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ சார் உங்களுடைய லிங்க்டின் நான் கனெக்ட் ஆகிக்கலாமா உங்களுடைய சோசியல் மீடியா ஏதாவது ஒரு சேனலில் ஃபாலோ பண்ணலாமா இது என்னோட சேனல் உங்களோட சேனல் என்னன்னு சொல்லுங்கள் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் அவர்ஸ்குள்ளே யூ நீட் டு ஜஸ்ட் எஸ்டாப்ளிஷ் த காண்டாக்ட் நான் நேற்று பார்த்தேன் இல்லை அப்படின்னு ஒரு அறிமுகம் அடுத்த ஒரு ஏழு நாளைக்குள்ளே ஏதாவது ஒரு சோசியல் மீடியா சேனலில் கனெக்ட் ஆகுங்க இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எல்லோரும் தூங்கி எழுந்த உடனே பார்க்குற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா இன்ஸ்டாகிராம் ரீலு கரெக்டு தானே ஆமாம் கரெக்டு தாங்க அது ஒரே ஒரு வீடியோன்னு சொல்லி ஆரம்பிப்போம் திரும்பி பார்த்தா ஒன் ஹவர் காணாமல் போயிடும் ஸோ எங்கே உங்கள் நீங்கள் எங்கே பிஸியாக இருக்கீங்களோ எதில் ஃப்ரீ எதில் வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லான கண்ட்டை கொடுக்குறீங்களோ மேரம் ரொம்ப அழகாக சொன்னாங்க இந்த இப்போ நம்ம உலகம் வந்து கிரியேட்டர்ஸ் எக்கானமி வேர்ல்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம் யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்குமா யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அப்போது அந்த சோஷியல் மீடியாவில் நீங்கள் கொடுப்பவராக இருங்க எடுப்பவராக இருக்காதிங்க ஏன்னா கன்சியூமர்ஸ் வில் ஆல்வேஸ் பி புவர் கிரியேட்டர்ஸ் வில் ஆல்வேஸ் பி ரிச்ன்னு வாங்கலாம் ஸோ சோஷியல் மீடியாவில் நீங்கள் எல்லோரும் பிஸ்னஸில் இருக்கிறதுனால கொடுங்க எடுத்துக்கிட்டே இருக்காதுங்க வீடியோ வீடியோவாக பார்த்து பார்த்துக்கிட்டே கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க கொடுக்க முடியுமான்னு பாருங்கள் அப்போது நீங்கள் எதில் அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த சேனலில் நீங்கள் இன்றைக்கி பார்த்த நண்பரை கனெக்ட் பண்ணுங்கள் சொதுருவங்களை பற்றி ஓரளவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஆகும் உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க முடியும் அடுத்த ஒரு முப்பது நாளைக்குள்ளே ஒரு ஒன் டு ஒன் மீட்டிங் செட் பண்ணுங்கள் ஏதாவது ஒரு ஒரு இடத்துல உங்கள் ஆஃபீஸ்லையோ அவங்க ஆஃபீஸ்லையோ ஏதாவது ஒரு காமன் பாயிண்ட்லையோ மீட் பண்ணுங்க இது பேர் டுவெண்ட்டி ஃபோர் செவன் தேர்ட்டி ஸ்ட்ராட்டஜி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்குள்ளே ஒரு நான் அவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறது விதின் ஏழு நாளைக்குள்ளே ஒரு சோஷியல் மீடியாவில் கனெக்ட் பண்ணிக்கிறது அடுத்து ஒரு முப்பது நாளைக்குள்ளே ஒரு ஒன் டு ஒன் அப்போ என்ன ஆகும் நீங்கள் அட் அவங்களுடைய கேரு அவங்களோட கனெக்ட் ஆனீங்க மூணாவது ஸ்டெப்புக்கு போவீங்க என்னது மூணாவது சி என்ன அப்படின்னா அவங்கள நீங்கள் கைட் பண்ணலாம் கோச் பண்ணலாம் டீச் பண்ணலாம் நெட்ஒர்க்கிங்கில் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி என்னென்னா டோன்ட் செல் டீச் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் நாலு பேருக்கு சொல்லித்தர முடியுமா ஷேர் பண்ண முடியுமா உங்களுக்கு தெரிஞ்சது தான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இதுக்காக நான் கூகுளில் படித்தேன் அதை படித்தேனா இல்லை உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் உங்களோட பர்ஸ்பெக்டிவில் கேன் யூ ஷேர் அப்போது அந்த ஷேரிங் மூலமாகவே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும் எனக்கு சில பேர்லாம் இப்போ கிருஷ்ணா மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சார் நான் டெய்லி வந்து ஒரு புக்கு படிப்பேன் ஒரு வாரத்துக்கு ஒரு புக்கு படிப்பேன் அதோடைய குவிக் சம்மரி இருக்கு சார் நான் ஷேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்வீங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம் ஏன்னா ஈஸ் ஹெல்பிங் அஸ் ஸோ இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதை ஷேர் பண்ண முடியுமா இதுக்கு பேர் வந்து வேர்ல்ஸ் ஓல்டஸ்ட் மார்க்கெட்டிங் மெத்தடாலஜி எடுகேஷனல் மார்க்கெட்டிங்னு பேர் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மூணாவது எஸ்ஸு எது பண்ணக்கூடாது அப்படின்னா ஸ்பேம் பண்ணுறது வளர்ச்சி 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 இமெயிலு ஃபோன் காலு ஏன்னா இன்னைக்கு நிறைய காலை கலெக்ட் பண்ணுவீங்களா உங்கள் சிஆர்எம்மில் அப்லோட் பண்ணுவீங்களா உடனே ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்புறம் இமெயிலில் ஸ்பேமு இதெல்லாம் பண்ணக்கூடாது தட் மீன்ஸ் டோன்ட் ஷேர் த கார்டு டோன்ட் செல் யுவர் ப்ராடக்ட் டோன்ட் ஸ்பேம் அது இல்லாமல் கேன் யூ கேர் ஃபார் தம் ஜென்னுவின்லி கேர் அவங்களுடைய நல்லதுக்காக நீங்கள் எதாவது ஜென்வனாக கேர் பண்ண முடியுமா அவங்களுடைய ஹார்ட்டோட கனெக்ட் ஆக முடியுமா அவங்க கூட நீங்கள் கிட்ட வந்து நம்ம நிறையா கற்றுக்கலாம் நமக்கு தெரிஞ்சதையும் கற்றுக்கலாம் அப்போ தான் ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகும் ஏன்னா நெட்ஒர்க்கிங்ன்றது ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுறதுக்காக அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஃபார்மிங் மாதிரி ஹண்டிங் கிடையாது ஒரு ஈவெண்ட்டுக்கு வரும்போது இங்கே ஹண்டிங் அட்டிடியூட வரக்கூடாது இங்கே வரும்போது ஒரு ஃபார்மிங் ஃபார்மிங்னா என்ன விதை விதைக்கிறது இந்த விதையை விதைச்சா சில விதைகள்லாம் உடனே பயிராக மாறும் கடுகு போட்டால் அடுத்த நாளைக்கு ரிசல்ட் வரும் சிலதெல்லாம் கேரட் மாதிரி மூணு மாதம் ஆகும் சில இதெல்லாம் பேம்பூ செடி மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு கழுத ஒன்றுமே ஆகாது ஆறாவது வருஷம் லைட்டாக ஒரு மொளை வரும் ஏழாவது வருஷம் பெருசாக வரும் ஸோ இதுதான் நெட்ஒர்க்கிங்குடைய சீக்ரெட் இன்னைக்கு உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான எந்த லீடரை நீங்கள் போய் பார்த்தாலும் அவங்க சொல்கிறது இட்ஸ் ஆல் ஆலபோட் ரிலேஷன்ஷிப் பில்டிங் ஸோ இந்த ரூமில் இன்றைக்கி ஒரு இரநூறு முந்நூறு பேர் உட்காந்துருக்கோன்னா இவங்க இங்கே எல்லாரோட ரிலேஷன்ஷிப் மூலமாக நிறைய ரிசல்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடியும் லாங் டேம்மில் இது என்னுடைய லைஃப்பில் ஆஸ் அ ஹெட் ஆஃப் பிஎன்ஐ இந்தியாவுடைய ட்ரைனிங் ஹெட்டாகவும் சென்னையோடைய ஃப்ரான்ச்சைஸ் ஓனராகவும் இருக்கிறதுனால நான் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் ரிலேஷன்ஷிப் இருந்தால் எதை வேணால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும் அதனால் அதனால் தான் காண்டாக்ட்ஸ் ஆர் த கரன்சீஸ் ஆஃப் டொண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரின்னாங்க காண்டாக்ட் வந்தவுடனே ஃபஸ்ட்டு அது கான்டாக்டாக தான் இருக்குது மேபி மொபைல் ஃபோனில் நம்பராக இருக்குது அது மூலமாக ஒன்றும் வராது கான்டாக்டை கனெக்ஷனாக மாற்றுவோம் ஃபஸ்ட்டு ஹார்ட் லெவலில் கனெக்ஷன் வந்ததுக்கப்புறமா கலெக்ஷனுக்கு போகலாம் சரி அதனால் இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க ஏன்னா இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸில் டூ மினிட்ஸில் ஒரு பிரேக் வரும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வந்த ஈவெண்ட் மூலமாக நம்மளுடைய அறிவு பசிக்கும் நிறையா ஐடியா கிடச்சிருச்சு சாப்பாடு சாப்பிட்டதுக்கு வயிற்று பசிக்கும் அது ஆறிடுச்சு அட் த சேம் டைம் ஒரு பர்பஸும் நமக்கு கிடைக்கும் நம்ம நாலு பேருக்கு எப்படி உதவலாம் ஏன்னா கிவர்ஸ் கெயின் அப்படிங்கிறது தான் ஃபிலாசபி ஆஃப் பிஎன்ஐ யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் அதிகமாக கோவத்தை கொடுத்தா அதிகமாக அதுதான் கிடைக்கும் அதிகமாக அன்பை கொடுத்தா அதிகமாக அன்பு கிடைக்கும் அதே மாதிரி நெட்ஒர்க்கிங்கில் அதிகமாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண பாருங்கள் ஏன்னா நெட்ஒர்க்கர்ஸ் எல்லாருமே வந்து கண்டினியூஸாக கிவர்ஸாக தான் இருப்பாங்க மேடம் வந்து டிவி பார்க்க மாட்டேன்னு சொன்னாங்க நான் ஒரு நாளைக்கு ஒரு படம் பார்க்குறவன் டெய்லி ஒரு மூவி பார்க்குறவன் இப்போ தான் நான் டெய்லி மூவி பார்க்கும்போது என்ன வந்து கேட்டார் சார் சார் நான் கூட டெய்லி மூவிலாம் பார்ப்பேன் சார் நீங்கள் எந்த ஜானர் சார் பார்ப்பீங்கன்னா சார் நான் நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷனாக பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் அப்படின்னா எனக்கு சீரியல் கில்லிங் மூவின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் ஒரு சீரியல் கில்லராக ஆனால் நெட்ஒர்க்கர்ஸ் யாருமே சீரியல் கில்லர் இல்லை தே டோன்ட் கில் பீப்புள்ஸ் ரிலேஷன்ஷிப் நெட்வொர்க்கர்ஸ் ஆர் சீரியல் கிவர்ஸ் பி அ கிவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களால் கொடுக்க முடியுமா ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் நம்ம எல்லாருமே இந்த ரூமில் உங்களால கொடுக்கறதுக்கு கான்டாக்ட்ஸோ எந்த விதமான ஸ்கில்ஸோ எதுவுமே இல்லைனா கூட அழகான ஒரு சிரிப்பியாவது கொடுக்கலாம் நம்ம எல்லாருக்கும் குடுக்கலாமா தேங்க்யூ வாழ்த்துக்கள் தேங்க்யூ கிருஷ்ணா ஃபார் இன்வைட்டிங் மி ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ